ஹலோ மக்களே, கணக்கம்பட்டி சித்தரையாவை போய் பார்க்கலாமா? என்ன பழனிக்கு போகிறோமான்னு நினச்சிட்டிங்களா? பழனி இல்லை மக்களே, நம்ம மதுரை தான். கள்ளந்திரியை தாண்டி கொஞ்சம் தூரத்தில் போனீங்கன்னா ஒரு லெஃப்ட் வரும். அங்கே அந்த ஐயாவோட கட் அவுட் வச்சு உள்ளே வச்சுருக்காங்க. அங்கே ஐயாவுக்கு ஒரு கோயில் கட்டியிருக்காங்க. அதை நம்ம இப்போ போய் பார்க்கலாமா? நாங்கள் போன அன்றைக்கி ரோடு போட்டுட்டு இருந்தனால கொஞ்சம் இறங்கி இறங்கி போக வேண்டியதாக இருந்துச்சு. அப்படியே அந்த ரோட்லேயே ஸ்ட்ரைட்டாக உள்ளே போயிட்டு இருந்தீங்கன்னா ஒரு ஃபஸ்ட் லெஃப்ட் வரும். அந்த லெஃப்ட்டுக்குள்ளே உள்ளே போகணும். அதே ரோடு தான். அப்படியே அந்த ரோடை ஃபாலோ பண்ணி நம்ம போய்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் ஒரு ரைட்டு ரைட் எடுத்துகிட்டு கொஞ்சம் தூரம் போனோம்னாலே ஐயாவோட கோயில் வந்துடுது. இன்றைக்கி பௌர்ணமிக்கு நாங்கள் போயிருந்தனால நிறைய பேர் சாமி கும்பிட்டுட்டு ரிட்டன் வந்துட்டு இருந்தாங்க. கோயில்லையுமே நிறைய பேர் இருந்தாங்க. பன்னெண்டு மணி போல் போனனால பாதி பேர் ரிட்டன் போயிட்டதா சொன்னாங்க. கொஞ்சம் சீக்கிரம் போயிருந்தோம்னா இன்னும் கொஞ்சம் க்ரௌட் இருந்திருக்கும் போல். ஐயாவோட கோயில் வந்து இங்கே வந்து அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து இங்கே பண்ணிகிட்ருக்காங்க இவங்க. ஐயா வந்து இவங்களுக்கு வந்து கனவுல வந்து சொல்லுவாங்களாம், இது இது பண்ணு அப்படின்ற மாதிரி. அதெல்லாமே இவங்க வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறதா சொன்னாங்க. சின்னதாக ஒரு முருகன் சிலை முன்னாடி வச்சுருக்காங்க. ஐயாவுக்கு முன்னாடி வச்சு வழிபாடு பண்ணிகிட்ருக்காங்க. ஐயாவோட அந்த செப்பல் அப்புறம் அந்த மூட்டை கூட உள்ளே வச்சுருக்கிறதா சொன்னாங்க. ஐயா அதெல்லாம் வைக்க சொல்லியிருக்கிறாரு, அதனால நாங்கள் வச்சுருக்கோம் அப்படின்றத சொன்னாங்க. உள்ளே வச்சுருக்காங்களாம், அதெல்லாம் வந்து உள்ளே இருந்துச்சு. ஐயாவோட முகம் ரொம்பவே அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. பழனி வரைக்கும் போக முடியாதவங்க மதுரையில் இருக்க கள்ளந்திரியை தாண்டணுன்னு இந்த கோயில் இருக்குது, இதை நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்க. முன்னாடி வந்து ஒரு பீடம் வச்சுருந்தாங்க, அதை தான் முதல்ல வச்சு வழிபாடு பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா தான் வந்து பெரிய கோயில் கட்டியிருக்காங்க. பௌர்ணமி பூஜை, என் பொண்ணோட பிறந்தநாள் ரெண்டு ஒரே நாள் வந்துருந்துச்சு. அதனால் ஐயாவை போய் தரிசிச்சுட்டு வரலான்னு சொல்லிட்டு அவளை கூட்டிகிட்டு போயிருந்தோம். போய் நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு கிளம்பிட்டு இருந்தோம். அப்போ பார்த்தா இன்றைக்கி அன்னதானம் நடக்குது, சாப்பிட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்களும் ஒரு பிளேட்டை வாங்கி உட்காந்து சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பியாச்சு மக்களே. திரும்பி வரும்போது கள்ளந்திரியில் பார்த்தீங்கன்னா செம்மையாக தண்ணி ஓடிட்டு இருந்துச்சு. நிறையா பாய்ஸ் வந்து அங்கே குளிச்சிட்டு இருந்தாங்க. சரி கால் நனைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். சரி கோயில் போயிட்டு வர்றனால கால் நனைக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் தண்ணியை வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே கிளம்பிட்டோம் மக்களே. யூஸ் பண்ணிக்கோங்க. பாய்.